அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். ஸ்விட்ச் போர்டு ஓவியங்களும் அரை நூற்றாண்டு புகைப்படங்களும். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டில் இருந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரை உள்ள புகைப்படங்களை ஒரு நண்பரின் பாரம்பரிய இல்லத்தில் காண நேர்ந்தது. அதிலிருந்த உயிர் துடிப்பும் வாழ்வும் அதை புகைப்படம் எடுக்க தூண்டியது. விதம் விதமான ஓவியங்களின் பாணி, அவை வரையப்பட்ட வண்ணக் கலவைகள் மற்றும் லேசாய் பழுக்காய் ஏறிய டிசைன் சட்டங்களால் வடிவமைக்கப்பட்ட கருப்பு வெள்ளை புகைப்படங்கள் கண்ணை கவர்ந்தன. புகைப்படங்கள் ஒரு காலகட்டத்தின் வாழ்வியலை உணர்த்துவன. அவை ஒரு நாட்டின், இனத்தின், மக்களின் வாழ்க்கையை பதியம் செய்திருப்பவை. அன்றைய கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு, வீடுகள், அன்றைய புழக்கத்தில் இருந்த உடைகள், நகைகள், விழாக்கள், இறை வழிபாடு ஆகியவற்றை அறிய உதவுகின்றன. நம் வேர்கள் எவ்வளவு ஆழமானவை என்பதையும் உணர்த்துகின்றன. என்னை கவர்ந்த சில புகைப்படங்களை என் வலைத்தளத்தில் 2016ஆம் ஆண்டு பகிர்ந்துள்ளேன். இங்கே சில வெளிநாட்டு வாழ்வியல் ஓவியங்களும் இடம்பெற்றிருந்தன. மலேயா, மியான்மர், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் வாழ்ந்திருந்த போது வாங்கியவையாகவோ வரையப்பட்டவையாகவோ இருந்திருக்க வேண்டும். உடை அணிந்திருக்கும் பாணியும் பூக்களும் பழங்களும் இவர்கள் கற்பனை மாந்தர்களோ, ரிஷி பத்தினிகளோ, கந்தர்வர்களோ, யட்சிகளோ என எண்ண தோன்றியது. நிலைக்கண்ணாடியில் எனாமலில் வரையப்பட்ட லக்ஷ்மியும் யானைகளும் மிகவும் வித்தியாசமாக அழகூட்டின. நதிக்கரையோரம் காத்திருக்கும் ஆங்கில மாதுவும் ஜப்பானிய பெண்ணும் காத்திருத்தல் எங்கும் ஒன்றுதான் என்பதை உணர்த்தினார்கள். இன்னொரு புகைப்படத்தில் தூரத்தே தெரியும் கோட்டையும் அதை கடந்து கழுதையின் மேல் சுமை ஏற்றி வரும் பெண்ணும் வித்தியாசமாக இருந்தார்கள். இன்னொன்றில் இயற்கை காட்சிகள், கடற்கரை ஓரமும் தென்னை மரங்களும் இடம்பெற்றிருந்தன. இயற்கை காட்சிகள், பனிப்படர்ந்த நிலமும் கம்பளி அணிந்த மேய்ப்பரும் செம்மறியாடுகளும் என இன்னொரு இதில் இயற்கை காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. பழனி தண்டாயுதபாணியும் ஓவியமாக நடுவில் இருந்தார் அதில். அதன் பிறகு இன்னொரு சுவிட்ச் போர்டில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். இவை எல்லாமே சுவிட்ச் போர்டு ஓவியங்கள். இந்த சுவிட்ச் போர்டு உள்ளே திறந்தால் சுவிட்சுகளாக இருக்கும் கருப்பு கலரில். இந்த கருப்பு சுவிட்சுகள் இப்போ எல்லாம் எந்த குபேரப்பட்டினத்தில் தேடினாலும் கிடைக்காது. ரவிவர்மாவின் எனாமல் ஓவியத்தில் கிருஷ்ணர், அதாவது நீலவண்ண கண்ணன் அழகூட்டினார். அந்த காலத்திய குடும்ப நண்பர்கள், உறவினர்கள் புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. Black and white. அப்போது கோட் போட்டு எடுப்பது ஒரு ஃபேஷன். அதே போல் பக்கத்தில் ஒரு பெரிய பூ. அப்போது கோட் போட்டு எடுப்பது ஒரு ஃபேஷன். அதே போல் பக்கத்தில் ஒரு பூந்தொட்டியும் இடம்பெறும். 63ஆம் ஆண்டு பள்ளி புகைப்படம் அது ஒன்று இருந்தது. ELE என்றால் எலிமெண்ட்ரி ஸ்கூல் என நினைக்கிறேன், சரியாக தெரியல.
1938, 40 to 41, 62 ஆகியவற்றில் எடுத்த சஷ்டியப்த பூர்த்தி மற்றும் அமெரிக்கன் கல்லூரி புகைப்படங்கள் இருந்தன. அப்பத்தாவோ ஆயாவோ ஒரு ஃபோட்டோவில் இருந்தார்கள். பாட்டையா பாட்டியாயா சஷ்டியப்த பூர்த்தி ஒரு ஃபோட்டோ இருந்தது. அதில் தங்களுக்கு போட்ட மாலைகளை குழந்தைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் போட்டு அவர்கள் அழகு பார்ப்பார்கள். 71இல் எடுக்கப்பட்ட ஒரு குரூப் புகைப்படம் இருந்தது. அந்த கால வீடுகளின் அமைப்பு, ஆண்கள் கழுத்தில் அங்கவஸ்திரம் அணிந்திருப்பது, பெண்கள் பின்கொசும் வைத்து தட்டு சுத்தாக கண்டாங்கி சேலை கட்டியிருப்பது, சிறு பெண்கள் சித்தாடை அணிந்திருப்பது, பையன்கள் ட்ரௌசர் அணிந்திருப்பது, குழந்தைகள் ரெட்டைச்சடை போட்டிருப்பது ஆகியன எனலாம். வீடுகளில் சீமை ஓடுகளும் நாட்டு ஓடுகளும் பாவி இருப்பார்கள். வீடுகள் காரை கட்டிடங்களாக அமைந்திருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் கவனிச்சிங்கன்னா தெரியும், அனைவரும் ஹெல்த்தியாக ஒல்லியாக இருக்காங்க. ஒபீஸ் யாருமே இல்லை. எல்லோரும் நல்ல உழைப்பாளிகள், சுறுசுறுப்பாக பளிச்சுன்னு இருக்காங்க. கண்ணாடி போட்டவங்க யாருமே இல்லை. இயற்கை உணவு, இயற்கை உடல்நிலை, இயற்கை காற்று கொடுத்து வைத்தவர்கள். நன்றி.